என்ன தொந்தரவு?
கால்லேருந்து இடுப்புலேருந்து வலிக்கும் சாமி, ரெண்டு காலும் வலிக்கும் சாமி.
தொட்டு காமிங்க.
பாருங்க சாமி. ஒன்று
தொடுங்கயா, ஒரு வரலாம் தொடுங்க. குமிய முடியாதா?
கீழே கொஞ்சம். ஆமாங்க.
சரி சரி.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு வலிக்கு பார்க்கறதா புண்ணுக்கு பார்க்கறதுங்களா?
எல்லாமே கொஞ்சம் பாருங்க சாமி.
ஐயா அதுக்கு போகிற மருந்து அதுக்கு வேற மருந்து போடணும், இதுக்கு போகிற மருந்து
சரி, இதுக்கு வேணாம், ம மந்திரிக்கிறதுக்கு வேணாம், மந்திரிச்சு விடுங்க சாமி. மந்திரிச்சு விடுங்க, அப்புறம் பார்ப்போம்.
அப்படிங்களா? சரி, மருந்து வேண்டாமா?
மருந்து வேண்டாங்க சாமி.
மருந்து போடலைன்னு எப்படி சரியாகும்?
கா பணம் கொஞ்சம் கம்மியாக கொண்டாந்துங்க.
இருக்கிற பணம் கொடுத்துட்டு போங்க, கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க, சரிங்களா?
சரி சரிங்க.
மீதி அப்புறம் கொண்டு வாங்க.
சரி சரி
மருந்து பணம்னு எழுதுவாங்க. மருந்துன்னு வந்துச்சுன்னா மருந்து வாங்கிட்டு போங்க, பணம்னு வந்துச்சுன்னா பணத்தை நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க திருப்பி வாங்கிட்டு போய்க்கோங்க, சரிங்களா?
சரி சரி சரிங்க
இப்போ இந்த புண்ணுக்கு ஃபஸ்ட்டு பார்த்து காய வைக்கலாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
புண்ணு அரிப்பாகுதுங்க, தண்ணி பட்டுறதுல கொப்பளிக்குதுங்க, அப்படி தான் இருக்கா?
அப்படி தானுங்க இருக்குது சாமி.
அதை விட்டீங்கன்னா காலையாக அதுக்கு பரவிடும்.
சரிங்க
அதனால் அந்த புண்ணு காய வச்சுட்டுங்க, அதுக்கப்புறம் இடுப்பு வலிக்கு பார்த்துக்கலாம், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இந்த புண்ணுக்கு வந்து ஐநூற்றி எழுபது ரூபா ஆகுங்க.
காசு கொண்டு வரலைங்க.
இப்போ எவ்வளோ இருக்கோ கொடுங்க, பஸ்ஸுக்கு போக இருக்கிறத கொடுங்க.
இரநூறுவா கொண்டு சாமி. அங்கே க சாமிக்கு நூறுரூவா கொடுத்துட்டுங்க. நூறுரூவா கொண்டாந்து இருக்குதுங்க, கொடுத்துட்டு போகிறேங்க.
அப்புறம் உங்கள் பஸ்ஸுக்கு
பஸ்ஸுக்கு ரெண்டு ரூபா இருக்குங்க.
ரெண்டு ரூபாண்ணா?
இருபது ரூபா இருக்குங்க.
சரி, அந்த இருபது ரூபா கொடுத்துட்டு போங்க.
சரிங்க
மீதி பணத்தை நாளைக்கு கொண்டு வந்து கொடுங்க. ஆ, நாளையிலேருந்து மூணு நாள் வரணும்.
சரிங்க சரிங்க சரிங்க
அப்போ இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஐநூற்றம்பது ரூபா நாளைக்கு கொண்டு வரணும், சரிங்களா?
சரிங்க
அதில் பணம் மருந்துன்னு எழுதுவாங்க.
சரி
பணம்னு வந்துச்சுன்னா ஐநூற்றம்பது ரூபா கொடுத்து மருந்து வாங்கிக்கோங்க.
சரிங்க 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 சரிங்க
பணமுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா கையில் அந்த இருபது ரூபா உனக்கு திருப்பி கொடுத்துருவாங்க, சரிங்களா? இருபது ரூபா கொடுங்க. இப்படி தனியாலாம் வராதிங்க, யாரோ ஒருத்தர் துணை கூட்டிவாங்க. வயசான காலத்துல தனியாலாம் வராதிங்க.
சரிங்க
மகன் மகளாலாம் இல்லையா? மருமகளாம் இல்லையா?
சரிங்க. பேரன் இருக்காங்க, வேலையில் இருக்காங்க.
மகனுங்க
மகனால இல்லை சாமி. ரெண்டு பேர் சம்சாரம் இறந்துருச்சுங்க.
யாருக்கு?
நம்மளுக்கு
சரி, மகன்
ஒருத்தர் இல்லைங்க சாமி.
அவங்களோட குழந்தைங்க?
அவையோட குழந்தை இருக்காங்க.
ஆ
அவை நம்ம சம்சாரத்துக்கு குழந்தையே இல்லை, எனக்கும் குழந்தை இல்லைங்க.
சரி.
குழந்தை இறந்துட்டாங்க, தனியாக தானுங்க இருக்கிறவங்க.
ஆ, அண்ணன் மகன், தம்பி மகன்.
நூறு நாள் வேலைக்கு போயிட்டுருப்போங்க. த தங்கச்சி பிள்ளை இருக்குங்க.
சரி, அவங்கள யாரோ ஒருத்தர் கூட்டி இப்படி தனியாலாம் வராதிங்க.
சரிங்க
ரெண்டு ஜோடிங். ஏன்னா வயசாயிருச்சு, என்ன நடக்கும் ஏது நடக்கலாம் தெரியாது.
சரிங்க சரி சரி.
இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்களா?
அப்பா இருக்கும்போது வந்திருக்கோங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்க?
பத்து இருபது வருஷம் இருக்குங்க.
சரி, அப்போ என்ன தொந்தரவுக்கு வந்திருந்தீங்க?
அப்போ இந்த காய்ச்சல் இதெல்லாம் இருந்ததுங்க, ஒரு மாதிரி இருந்ததுங்க.
சரி, அப்போ எத்தனை தடவை வந்துட்டு போனீங்க?
அப்போ ரெண்டு வாட்டி வந்துட்டு போனாங்க. சரியாக போங்க ஐயா ஐயான்னு சொல்லிட்டாங்க.
சரி, இப்போ மூணு தடவை வர சொல்லிட்டானுங்க.
சரிங்க
மூணு தடவை வந்து வந்துட்டு போயிருங்க.
கிளிம்பாக்கம் பாருங்க. சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறியோ வச்சுருங்க. இங்கே பைசா வைக்காதீங்க. இன்றைக்கி வச்சா சரி, நாளை இங்கே வைக்கக்கூடாது.
சரி சரி சாமி.
போங்க.